யூடியூப்ல வந்து எது நான் செஞ்சாலும் செய்யாட்டியும் அது வைரல் ஆகும் அது இப்போதைய காலத்தின் கட்டாயம் இன்னொன்னு இப்ப செய்தியில நம்ம தான் அடிக்கடி இருக்கும் அதனால ஏதாவது ஒரு சாக்கு கிடைச்சா போதும் பட் அதுவும் ஏத்துக்கிற மாதிரி தான் செஞ்சிருக்கேன் இதுவும் ஏத்துக்கிற மாதிரி தான் செஞ்சிருக்கேங்கிறதுல எனக்கு பெருமை இதுல யாருக்கா மாற்று கருத்து இருக்கா இன்னைக்கு நீங்க வந்து அதை

எப்படியெல்லாம் பழி வாங்கணும் அப்படின்னு கேது டிஸ்கஸ் பண்ணதையும் நீங்க பாத்துருப்பீங்க நிழல் பட செய்யும் ராகு கேது படத்துல நீங்க அதற்கான பதில தெரிஞ்சுக்கலாம் இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நான் தான் இந்த படத்தினுடைய இயக்குனர் என் துரை பாலசுமரன் மேடம் என் திருமாவுக்கு வச்சுருக்கேன் எல்லாம் வந்திருக்கோம் இந்த படத்தை எல்லாம் பார்த்துருப்பீங்க உங்களுடைய கேள்வியெல்லாம் கேளுங்க நாங்கள் அனைவருக்கும் வணக்கம் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ டோட்டலி ட்ரெண்ட் வந்து ஒன்று கேங்ஸ்டர் மூவி இல்லைன்னா வந்து மதுரை இல்லைன்னா நார்த் சென்னை இதில் தான் வந்து தமிழ் சினிமாவுடைய பெரும்பான்மையான படங்கள் அடங்கும் புராண படம் வந்து தமிழை வந்து எத்தனை நாளாச்சு அப்படின்றது எனக்கு நினைவு இல்லை அந்த வகையில ராகு கேத்து என்ற சாயாகிரகங்களை அடிப்படையாக வைத்து ஒரு சின்ன பட்ஜெட்டா இருந்தாலும் சீரிய முறையில் ஒரு படத்தை தந்திருக்கிறாரு திரு துரை பாலசுந்தரம் அவர்கள் இந்த படம் வந்து ரொம்ப ஒரு சவாலாக எடுத்து தான் அவர் வந்து செஞ்சிருக்கிறாரு நிறைய தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஆர்எஸ் மனோகர் சாரோட ஒர்க் பண்ணவர் அவர் வந்து இந்த படத்துல வந்து சமுத்திரக்கனி அவர்கள் நான் விக்னேஷ் அவர்கள் போன்றவர்களை வந்து அப்ரோச் பண்ணதே வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வரவேற்கிறோம் பாராட்டுறோம் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் இந்த மாதிரி ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் நல்ல முயற்சிகளுக்கு எங்களுடைய பங்களிப்பு இருந்தது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை தான் இன்னொன்று ரொம்ப நாள் கழிச்சு எனக்குமே வந்து நான் அன்னமையா படத்துல ஒரு ச புராண கதா சரித்திர புராண க திரைப்படம் அது அதுல அந்த சாமி படத்துல அன்னமையால நடிச்சதுக்கு அப்புறம் இப்போ இந்த துர்காதேவி வேடத்துல நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது அது எனக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம் ஏன்னா என்னோட கம்பேக்கில் பார்த்தீங்கன்னா இப்போது டிடி ரிட்டர்ன்ஸில் வந்து அவுட் அண்ட் அவுட்டு ஃப்ரீக் அவுட்டாக ஒரு ரோல் அதுக்கப்புறம் ஓஹோ இந்தன் பேபியில் வந்து ஒரு இளைய இளைய யங் மதர் அஸ் வெல் எஸ் ஒரு ஃப்ளாஷ் கட்டுக்கு அப்புறம் டைம்லீப்புக்கு அப்புறம் இன்னொரு ஓல்டர் மதர் மெச்சூர் கேரக்டர் அதுக்கப்புறம் இதில் வந்து கடவுள் வேடம் இப்படி வித்தியாசமான வேடங்கள் வருது வன் ஒன்றன் பெண் ஒன்றாக அந்த படங்கள் வருது ஸோ எனக்கும் அது வந்து ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கீங்க எனக்கு அது மெயினாக சொல்லணும் பொதுவாக வந்து இப்போ ஒரு கூலிக்கோ ஜெயிலர் டூக்கோ எதிர்பார்ப்பு இருக்கும் அதுக்கு வந்து எல்லாரும் ப்ரெஸ்லாம் வருவீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் கிடையாது ஆனால் ஒரு புது தயாரிப்பாளர் புது இயக்குனர் எல்லாருமே இன்னைக்கு இங்கே இந்த சந்தியா இருக்கிறாங்க ஷீஸ் இஸ் அ நியூ அப்கமிங் ஸ்டார் இப்படிப்பட்ட புதியவர்களுடைய முயற்சி தியேட்டர் பேக்ரவுண்ட் இருக்கிறவங்களுடைய ஒரு முயற்சிக்கு நீங்க எல்லாரும் வந்து அவங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேரு சந்தியா முதல்ல உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி வெரி ஃபர்ஸ்ட் டைம் இத்தனை கேமரா முன்னாடி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆஹ் இதான் என்னோட முதல் படம் இதுல நான் ஹீரோயினா பண்ணிருக்கேன் நிறைய ஹார்ட் ஒர்க் இந்த படத்துக்கு பின்னாடி நாங்க இது வந்து லாக்டவுனுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம் இந்த படம் முடிக்குமான் எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ஸ்ட்ரகல் இருந்தது ஸோ பாலசுந்தரம் சார் வந்து நிறைய எஃபர்ட் எடுத்து இந்த படத்தை வெற்றிகரமா இது வரைக்கும் கொண்டு வந்துட்டோம் ஸோ நீங்களும் பாருங்க கண்டிப்பா நல்லா வந்திருக்கு தேங்க்யூ ஸோ மச் நீங்க விஸ்வா அனைவருக்கும் வணக்கம் என்னை நீங்கள் வந்து சேனலில் விஜயாக பார்த்துருப்பீங்க மாடலாக பார்த்துருப்பீங்க ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் மூவி பாலசுந்தரம் சார் வந்து என்னை கால் பண்ணியிருந்தாங்க எனக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது அண்ட் இந்த மாதிரி நான் எல்லாம் பேசினது கிடையாது அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் மகாலக்ஷ்மியாக என்னை சார் வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி என்னை வந்து கேஸ்ட் பண்ணாங்க நானும் அது ப்ராப்பராக ஒரே டைப்பில் பண்ணிவிட்டு அண்ட் கஸ்தூரி மேம் சமுத்திர சார் அண்ட் விக்னேஷ் சார் தான் ம என்னோட என்னோடய பேராக வந்தாங்க ஸோ இந்த மாதிரி வெரி செலிபிரிட்டிஸோட நான் ஒர்க் பண்றதுல ஐ எம் வெரி ஹாப்பி ஸோ ஆல் த கிரெடிட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் காஸ்டிங் மீ அண்ட் தேங்க்யூ மீடியா ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா உங்களை உங்களோட நான் ஒர்க் பண்ணிருக்கேன் இப்போ இன்டர்வியூ உங்களுக்கு நான் கொடுக்குறேன் ஸோ ஐ வெரி ஹாப்பி அண்ட் எக்ஸைட்டட் வணக்கம் என் பேர் ஆனந்த் இந்த படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரம் பண்றேன் இந்த படம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு டீம் ஒர்க்குன்னு தான் சொல்லணும் தேங்க்ஸ் டு கஸ்தூரி மேடம் சமுத்திரகணி சார் விக்னேஷ் சார் சத்னா மேடம் எல்லாரும் அவங்களுடைய கோஆப்ரேஷன் கொடுத்து எங்களுக்கு இந்த படத்தை முடிக்கிறதுக்கு அவங்க சைட்லேருந்து என்னென்ன பண்ணணுமோ ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அதுக்கு அந் அவங்களுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த படம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது எங்களுக்கு இருந்த ஒரே விஷயம் வந்து இத்தனை நாளாக ஒரு சமூக படமாகவே வந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்களை சொல்லணும் அதுவும் மக்களுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லணும் அப்படின்ற மாதிரி யோசித்தோம் அந்த மாதிரி யோசிக்கும்போது புராண படம் இதிகாச படங்கள் எடுத்தால் அது நல்ல விஷயங்களை சொல்ல முடியும் அட் த சேம் டைம் தெரியாத விஷயங்களும் மக்களுக்கு தெரிய வரும் ரொம்ப கும்பகோணம் சைடு போகிறோம் தஞ்சாவூர் சைடு போகிறோம் நிறையா கோயில்லாம் இருக்காங்க கும்பகோணம்லாம் உங்களுக்கே தெரியும் நிறையா கோயில்கள்லாம் இருக்குது அங்கேயும் ராகு கேது கோயில் முக்கியமான கோயிலெலாம் இருக்குது பட் நம்ம போ போவோம் அங்கே போயிட்டு தோஷ நிவர்த்தி என்ன பண்ணணுமோ காலகஸ்தியாக இருக்கட்டும் இல்லை ராகு கேது கோயிலாக இருக்கட்டும் தோஷ நிவர்த்தி நிவர்த்தி என்ன பண்ணணுமோ அதை பண்ணிவிட்டு வந்துட போகிறோம் பட் அது எது பண்ண எதுக்காக பண்ணுறோம் அந்த கோயில் எப்படி உருவாச்சு அந்த தெய்வங்கள் எப்படி உருவாச்சு அந்த கிரகங்கள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்றதுனால இந்த படத்தை பண்ணினோம் அதே மாதிரி சாதாரண தமிழில் பேசுனா அதுக்குண்டான அந்த ரீச் இருக்காதுன்றதுனால நல்ல தமிழ் தூய இலக்கண தமிழில் இந்த படம் எடுத்திருக்கோம் ஆஸ் அ டீம் ஸோ எங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய ஆதரவு தேவை மேல் மேலும் இதே மாதிரி பல படங்கள் பண்ணுறதுக்கு உங்கள் ஆதரவு தேவை எதிர்பார்க்குறோம் நன்றி வணக்கம் இந்த படத்துக்கு சென்சார் யூஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அவங்க இந்த கமிட்டியை எல்லாம் டிசைட் பண்ணிட்டு கடைசியாக கூப்பிட்டு என்னென்னு பேசும்போது சொன்னாங்க இந்த இருந்து ஒரு சின்ன போர்ஷன் கூட கட் பண்ண முடியாத அளவுக்கு எல்லாமே நேர்த்தியா இருக்கு இந்த தமிழை நாங்கள் ரொம்ப வருஷமா ஆச்சு இந்த மாதிரி ஒரு தமிழை கேக்குறதுக்கு உண்மையிலே உங்களுக்கு இந்த டீமுக்கு எங்களுடைய எங்களுடைய பாராட்டு அப்படின்னு தான் சர்டிஃபிகேட்டை கொடுத்தாரு அந்த செய்வோம் எதுக்கு சொல்றேன்னா இது ஆக்சுவலா நாடகமா இந்தியா முழுக்க போன ஒரு கதை ராகுகேதுன்றது இதை படமாக படமா பண்ணிங்க ராகு கேது இவங்க உருவானாங்க இவங்க மனிதருடைய வாழ்க்கையில என்னெல்லாம் ஆதிக்கம் பண்ணுறாங்கன்றது தான் கதை யார் இந்த ராகு கேது இந்த டைட்டில் தான் போட்டுருக்கோம் அதே மாதிரி திருமண தடை குழந்தையின்மை குடும்பத்தில் பிரச்சனையா இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா இவங்க இவங்களை தான் சொல்லுவாங்க ராகு கேது தான் சொல்லுவாங்க இன்னொன்று காலசர்போஷம் அப்படின்னு ஒரு ராகுவும் கேதுவும் இந்த எண்டுல ராகுவும் இந்த எண்டுல கேதுவும் நடுப்புற கிரகங்கள் அமைஞ்சிருச்சுன்னா இந்த தோஷத்துக்கு தான் கால சற்பதோஷம் தோஷம் எல்லாம் இந்த படத்துல அவ்வளவு அற்புதமா சொல்லிரு நாங்க அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம எங்க போகணும் எந்தெந்த ஆலயங்கள் அதுக்கு சாத்தியமான ஆலயங்கள் அதுல நம்ம சமுதணி சாகரசியிலே சொல்லுவாரு ஸ்திரி காலக ஸ்திரி அதுதான் ரொம்ப அற்புதமான இடம் எல்லாரும் எல்லாரும் போகிறாங்க சாந்தி இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க உடனே பார்த்தா கல்யாணம் மற்றபடி குழந்தை தள்ளி போகிறது எல்லாமே நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஆகுது அதனால இதை நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணி இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கணுன்றது உங்கள் எல்லோருடைய நாங்கள் கை கூப்பி கேட்டுக்கிறேன் இது நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை நாங்கள் திரும்ப அதை கொண்டு வரணும் என்ன புராணமே ஆரம்ப படங்கள் ஆரம்பிச்சது புராணத்திலிருந்து ஆரம்பிச்சது அதனால திரும்ப இந்த இது இந்த பணி ஏற்றுக்கும் நீங்கள் எங்களுக்கு கூட வந்து சப்போர்ட் பண்ணும் நன்றி அதே மாதிரி இன்னொரு அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன் எங்க இயக்குனர் பாலசுந்தரம் பொறுத்த வரைக்கும் பல வருட அனுபவம் இருக்கு நாடகத்துறையிலும் சரி திரைப்படத்துறையிலும் சரி நிறைய படங்களும் நடிச்சிருக்காரு சீரியல்ஸ் பண்ணிருக்காரு நாடகங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு ஆர்எஸ் மனோ சார் இருந்தபோது அவருடைய ட்ரூப்லேயும் நடிச்சிருக்காரு அவருடைய மறைவுக்கு அப்புறமா தமிழரசன் தியேட்டர்ஸுங்கிற இந்த குழுவை ஆரம்பித்து நாங்கள் எல்லோரும் ஒன்றா டீமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் இன்னொரு முக்கியமான விஷயம் சந்தியா சந்தியாங்கிறது வந்து ஒரு அது ஒரு கலை ஆர்வம்ன்றது சந்தியா கிட்ட பாடலாம் அப்கமிங் ஆர்டிஸ்ட் இப்போதைக்கி மாடலிங்லாம் பண்ணிகிட்ருக்காங்க

அதுக்கப்புறம் விரதமெல்லாம் ஏதாவது இருந்தேன் நான் இது வந்து உங்களில் என்னை தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன் என்னுடைய ஒவ்வொரு நாளுமே நான் விரதம் தான் இருக்கேன் நான் வந்து எல்லா நாளுமே காலையில் எந்திரிச்சு பூஜையில தான் ஆரம்பிக்கிறேன் எப்பவுமே சைவம் எப்பவுமே கொஞ்சம் ஆச்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை என்னது ஸோ படத்தில் வந்து நாம் வந்து எந்த ஒரு வேஷம் போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறோம் பட்டு என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் எப்பவுமே விரதம் தான் நாளைக்கு இப்போ இன்னைக்கு இந்த இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கிறேன் நாளைக்கு ஏகாதசி நான் வந்து நீர் கூட குடிக்காமல் உண்ணாவிர உண்ணாம தான் இருப்பேன் உணவு உட்கொள்ளாமல் இருப்பேன் ஸோ அந்த மாதிரி எனக்கு ஏற்கனவே இருக்கிறதுனால அம்மன் வேடம் வரும் பொழுது அதற்காக வாழ்க்கை முறையில எனக்கு பெரிய ஒரு வித்தியாசம் எல்லாம் தெரியல டெய்லியே நான் அப்படிதான் பட் ஹோம்ஒர்க்குன்னு நான் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அம்மனுக்கான இப்போ என்னோட சாதாரணமா நான் பேசும்போது கொஞ்சம் படபடப்பா பேசுவேன் இல்லையா அந்த வேகத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு மெதுவாக கொஞ்சம் நிதானமாக அந்த தெய்வீகத்தோட பேச வேண்டி இருந்தது அதுக்கு அஃப்கோர்ஸ் இயக்குனர் பக்கத்திலே இருந்தாங்க ஸோ பிளஸ் அது குரோமாக்கி அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி பேச வேண்டி இருந்தது டப்பிங்கில் நான் அது வந்து எதுக்காக அப்படி நிதானமாக பேச சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து டப்பிங்கில் எனக்கு தெரிஞ்சது நான் ரொம்ப ரசித்து செஞ்ச ஒரு விஷயம் இன்னொன்று தமிழ் ரகரம் லகரம் நல்லா வரக்கூடிய என்னை போன்ற ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு இந்த மாதிரி தூய தமிழ் பேசி புராண நடையில் இலக்கண நடையில் டைலாக் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது இப்போலாம் அரிது ஸோ அந்த மாதிரி ஒன்று கிடைக்கும்போது அது ரொம்ப நல்லா இருக்குது

அதே போல சொல்லிக்கிட்டே போகலாமே ஸ்ரீவித்யா அம்மா நடிச்சிருக்காங்க ஜெயலலிதா அம்மா நடிச்சிருக்காங்க ஸ்ரீபிரியா நடிச்சிருக்காங்க போக போக பாத்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க நயன்தாரா நடிச்சிருக்காங்க ரோஜா நடிச்சிருக்காங்க மீனா நடிச்சிருக்காங்க இவங்க எல்லாரையும் கேட்காத கேள்விய நீங்க என்ன வந்து கேட்க வேண்டிய அவசியமே இல்ல என்ன அது யூடியூப்ல வந்து எது நான் செஞ்சாலும் செய்யாட்டியும் அது வைரல் ஆகும் அது இப்போதைய காலத்தின் கட்டாயம் இன்னொன்னு இப்ப செய்தியில நம்ம தான் அடிக்கடி இருக்கும் அதனால ஏதாவது ஒரு சாக்கு கிடைச்சா போதும் பட் ஆஹ் அதுவும் ஏத்துக்கிற மாதிரி தான் செஞ்சிருக்கேன் இதுவும் ஏத்துக்கிற மாதிரிதான் செஞ்சிருக்கேங்கிறதுல எனக்கு பெருமை இதுல யாருக்கா மாற்று கருத்து இருக்கா இன்னைக்கு நீங்க வந்து அத வரலாம் கேட்டாரு என்ன இன்னைக்கு எல்லாம் தான் ஒரு நடிப்புன்னு வரும்போது எல்லாமே நாம செய்யணும் அது எல்லாத்தையும் திறம்பட நம்புற மாதிரி செய்யணும்

இன்னும் எல்லாம் எல்லாம் பெரிய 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 அது எவ்வளவு பெரிய படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருக்கிற படம் சன் பிக்சர்ஸ் படம் அனிருத் இருக்கிற சி அது வந்து ஒரு மல்டை ஸ்டார் லோகேஷ் கனகராஜ் மல்டை ஸ்டார் படம் அது ஸோ அதுக்கு வந்து எல்லாரும் பிரஸ் ஹைப் இருக்கிறதுங்கிறது வந்து ஆச்சரியம் இல்ல இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ஹம்பிள் எஃபர்ட் அது வந்து அவர் பாலசுந்தரம் அவர்களுடைய மனதில் உதித்த ஒரு உண்மை ஒரு உழைப்பு அதுக்கு நீங்க எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்கறத நான் நன்றியா தான் சொல்றேன் ஆமாங்க எல்லாரும் வந்து நூறு கோடியில படம் எடுக்க முடியாது இருநூறு கோடியில படம் எடுக்க முடியாது அப்படி இப்ப இருநூறு கோடியில படம் எடுத்து அதுதான் தேட்டர்ல ஓடணும்னு சொன்னா தேட்டர்ல ஒரு படம் தான் ஓடும் ஒரு டைமுக்கு சின்ன படங்கள் சிறிய படங்கள் தான் வந்து எப்பவுமே எல்லாருக்குமான இதுவா அது அந்த இண்டஸ்ட்ரிய ஆஹ் ஃப்ளோலிய வச்சிருக்க முடியும் இதை நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லிருக்கேன் அதுல புராண படங்கள் ஒரு விஷயம் வந்து சுத்தமா தமிழ் சினிமால அந்த ட்ரெண்டே இல்ல இப்ப இது வந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல ஆர் மாதிரி நீங்க தான் சொல்லிட்டீங்களே மத்ததை விட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னு சோ நான் வந்து என்னை என் நண்பர்களுக்கு தெரியும் நான் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்டா என்னை ஏதாச்சும் கேட்டால் நான் உடனே கொடுத்துருவேன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என் ஃபோனை கூட எடுக்க மாட்டாங்க ஐயோ பணமும் போச்சு நட்பும் போச்சே அப்படின்னு நிறைய தரத்தில் நான் வந்து புலம்பி இருக்கிறேன் பட் நான் இப்படி சொல்கிறேங்க டெய்லி நான் சாமி கிட்ட வந்து ஐயா இதை கூட அதை கூட அப்படின்னு சொல்ற ஒரு மாமூல் மனுஷி அந்த ப்ராக்டிஸில் இங்க கொடுக்குற மாதிரி நடிக்க முடிஞ்சிருச்சு அதுதான் ஒன்று சரி தமிழில் படம் எடுத்துட்டு வேற மாநிலத்துக்கு சேர்ந்த காலேஜ் வந்து விளம்பரம் பண்ண மாதிரி இருக்கு திருநாகேஸ்வரத்தை ஏன் இதில் கொண்டே வரல அதுவும் இருக்கு திருநாகேஸ்வரத்தை வந்து ராகு கேது ஸ்தலம் இருக்கு நவகிரகங்களுக்காக வந்து அரசாங்கமே வந்துட்டு ஏற்பாடு பண்ணிருக்கு இதுல வந்து காலஸ்திரி தோன்றியது மட்டும் அவர் வந்து இந்த கேள்விக்கு நான் ஒண்ணு சொல்லிடுறேன் ஆஹ் எனக்கு வந்து என்னை கொண்டு போய் உள்ள எல்லாம் போட்டாங்க அதெல்லாம் வந்து இந்த எஃபெக்ட்ல தான் நான் உள்ள போனேன் அப்ப வந்து நான் போன முதல் இடம் திருநாகேஸ்வரம் தான் திருநா அந்த போட்டோவெல்லாம் கூட நான் உங்களுக்கு குடுக்குறேன் திருநாகேஸ்வரம் வந்து எனக்கு இப்போ இன்னைக்கு ஒன்பதாம் தேதி எனக்கு காரைக்கால ஒரு நிகழ்ச்சி இருக்கு அதுக்கு முன்னாடி நான் திருநாகேஸ்வரம் எல்லாம் போகத்தான் போறேன் சோ சொன்னாலும் சொல்லாட்டியும் ராகு கஷேத்திரம் அப்படிங்கிறது திருநாகேஸ்வரம் வரலாறு இருக்கலாம் ஆனா இவங்க போய் அங்க தவம் இருந்து வர வாங்குவது அங்க அதைத்தான் நாங்க சொல்லியிருக்கோம் மத்தபடி எந்த கோவிலையும் நம்ம ராவுக்கு இதை பத்திலாம் எந்த இது சொல்றோம் இன்னும் கேட்ட இந்த படம் பூஜை போட்ட உடனே போனது எல்லாம் நம்ம திருநாகேஸ்வரம் எல்லா இதுவும் திருப்பாம்பரம் எல்லா ஊர்லயும் போய் இதுக்கு முறையா அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் காலகசியே போனோம் ஸோ முக்கியத்துவம் நம்ம தமிழ்நாடுதான் அதுல ஒன்றும் இந்த மாற்று கருத்து இல்லை ஆனா இப்ப ரெண்டு பேருக்கும் சிவன் அருளிய இடம் அதுதான் அதுக்காக தான் அதை கொடுத்தோம் மற்றபடி எங்களுக்கு கதை லென்த் ரொம்ப இதே போகுது இழுக்குது அதனால ரொம்ப ஷார்ட் பண்ணதுக்காக அதை பண்ணிருக்கோம் மற்றபடி ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா இந்த நவகிரகம் இது எல்லாமே ஒரு ஐம்பது வருஷம் ஒரு எழுபது வருஷத்துக்குள்ள வந்தது முந்தினா கிடையவே கிடையாது இதெல்லாம் நவீன சுற்றுலா மாதிரி ஒரு படம் சம்பாதிக்கிறதா நவகிரக ஸ்தலம் நவகிரக டூர்லாம் கொண்டு போறாங்க அப்படிங்கிறாங்க அது உண்மையா இல்ல சார் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் முன்னெல்லாம் கோவில்ல அவ்வளோ கூட்டம் இல்லை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஒவ்வொரு கோவில்லையும் அவ்வளோ கூட்டம் இருக்குது எனக்கு ஒரு சாமி அங்க போய் சொல்லிட்டு இருக்கான் மத்தபடியே வேற என்னங்க நீங்க நினைக்கிற மாதிரி அந்த எண்ணத்தை எடுக்கல இது ஒரு பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த ஒரு கதை இதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் தான் பண்ணணும் அப்படி இல்ல இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அங்க எடுத்துக்கிட்டோம்

அவங்களுக்கு அநீதி செய்த சூரியனை எப்படி எல்லாம் பழிவாங்கணும் வாங்கணும் அப்படின்னு ராகு கேது டிஸ்கஸ் பண்ணதையும் நீங்க பாத்துருப்பீங்க சோ சூரியன் மேல் நிழல் பட செய்யும் ராகு கேது படத்துல நீங்க அதற்கான பதில தெரிஞ்சுக்கலாம் இல்ல அவங்க பவர்ஃபுல் தானே ரெண்டு பேருமே சூரியன் சந்திர ரெண்டு பேரும் பவர்ஃபுல் தான் அவங்க ரெண்டு பேருமே இவங்க பாதிக்கிறாங்க சூரியன் இல்லாம காலையே ஒண்ணு பண்ண முடியாதுல்ல சூரியன்

இதுல பெரும்பாலும் நாங்க டிராமா ஆர்டிஸ்ட் அதிகமா யூஸ் பண்ணிருக்கோம் ஒரு இருபது பேர் தான் இருக்கும் சீனியர் ஆர்டிஸ்ட் மேடம் இவங்கெல்லாம் மேல் மேல் தட்டு அதுக்கப்புறம் கீழே ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க டிராமாவிலேயே ரொம்ப வருஷமா நடிச்சவங்க

நம்ம ஆர் எஸ் மனோகருக்கு ஏழு நாடகங்கள் எழுதி கொடுத்தவர் சங்கர் சாருக்கு படங்களுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணவர் பாடல் எழுதினவர் நமக்கு இப்போ ஒரு பதிமூணு நாடகங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு இது முதல்ல எங்களுடைய நாற்பது வருஷம் நான் இந்த நாடகத்துறையில் இருக்கேன் அவரு எனக்கு பதிமூணு நாடகங்கள் எழுதி கொடுத்திருக்காரு மொதல் படம் இது ஒன்று தான் இதுதான் படம் நாங்கள் கொண்டு வரது இந்த முயற்சி எங்களுக்கு வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அடுத்தது முருகனுடைய

அமர அப்படின்னு ஞானப்படுத்த தேடிட்டு அவர் பின்னாடி ஓடுற அம்மா கேரக்டர் தான் பார்வதிதா என்னங்க விரும்பி கேட்டுக்கிறேன் வள்ளி தேவாயிதையா இருக்க முடியாது இல்லங்க இப்ப சோசியல் மீடியால வந்து யார்னாலும் ஆக்டர் ஆகலான்னு ஒரு செட் இப்போ இருக்கு அவங்க சப்போஸ் சோசியல் மீடியா பேமஸ் ஆயிட்டா உடனே இண்டஸ்ட்ரியில வந்து அவங்களோட ஆக்டர் தூக்கி போத்துடுறாங்க சோ நீங்க நீங்களா சீனியர் இத பத்தி என்ன ஒப்பீனியன் பண்றீங்க இல்லை ரொம்ப நல்ல விஷயங்க இப்போ எனக்கு முன்னாடி வந்த தலைமுறையில் பார்த்தீங்கன்னா சினிமாவுக்குள்ள வருது அவ்வளோ கஷ்டம் அந்த ஏவிஎம் உலகம் சுற்றிக்கிட்டு இருக்கும் அந்த அந்த கேட்டு வழியா உள்ள வருதுங்கிறது கொம்பா இருந்துச்சு என்னோட தலைமுறையில் பார்த்தீங்கன்னா நாலாம் அப்படி கஷ்டப்பட்டு வரல ஈஸியாக தான் வந்தேன் நான் வந்து காம்பேரா ஒர்க் பண்ணி டிவியில கொஞ்சம் ஒர்க் பண்ணி ஈவெண்ட்ஸ் ஒர்க் பண்ணி அங்கெல்லாம் என்னை பார்த்தவங்க மெயின் மாடலிங்லேருந்து அப்படியே நம்ம என்ட்ரி ஆகிறோம் அதை விட இப்போ இன்னும் ஓபன் அப் ஆயிருக்குங்கிறத நான் ரொம்ப நல்ல விஷயமா ஃபர்ஸ்ட் பாக்குறேன் ரெண்டாவது நீங்க ஏன் ஆர்டிஸ்ட பத்தி சொல்றீங்க இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா மூலமா யார் வேணா ஜேர்னலிஸ்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கூட இன்னைக்கு வந்திருக்கு அதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன் பிகாஸ் ஒருத்தர் ஏதாவது தவறான செய்தி சொன்னாங்கன்னா உடனடியா அந்த தவறான செய்திக்கு மறுப்பான செய்தி கூட இன்னைக்கு வந்துருது முன்னாடி எல்லாம் ஆர்டிஸ்டுங்களை பத்தி கிசு கிசு எல்லாம் எழுதுவாங்க இப்ப எல்லாம் யாரும் எழுத வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க அவங்க வீட்டுல என்ன நடக்குது அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு அவங்களே ஷேர் பண்ணிக்கிறாங்க சோ யாருமே வந்து பொய் செய்தி எல்லாம் வந்து ரொம்ப பரப்ப முடியாது ஸோ ஐ திங்க் திஸ் ஓபன்னஸ் இஸ் குட் இன்னொன்னு திறமை இருந்தும் குடத்தில் இருக்கும் குத்துவிளக்காக பல பேர் ஒரு காலத்துல இருந்தாங்க இன்னைக்கு யூடியூப் இன்ஸ்டாகிராம் போன்ற விஷயங்கள்னால அந்த திறமை வெளியே தெரியுது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் சரி ரொம்ப நன்றி